Pandian Store serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அரசி வந்து மீனா போனதெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணி ராஜி கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து வழியில் குமார போகிறாங்க. நேராக வந்து ராஜி கிட்ட எப்படி இருக்க, உன்னுடைய போலீஸ் ட்ரைனிங் எல்லாம் எப்படி போகுது, என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு இருக்காங்க. உடனே ராஜியும் நல்லா பேசிட்டு இருக்காங்க. அரசி உன் காலேஜ் எப்படி போயிட்டுருக்குன்னு சொல்லி பேசுகிறாங்க. அண்ணி உங்ககிட்ட பேச வந்தால் உங்ககிட்ட மட்டும் பேசட்டும், என்கிட்டலாம் பேச வேண்டிய அவசியம் கிடையாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை ராஜி, நான் வந்து நார்மலாக கேஷுவலாக தான் கேட்டேன், தப்பான நோக்கத்துலலாம் கேட்கல. அண்ணன் இதை நீ என்கிட்ட சொல்லணுமா, விடு, அவன் உன் மேலே கோபத்தில் இருக்கா, நான் எப்படி உன்னை புரிஞ்சுக்கிட்டேனோ அது மாதிரி ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அவள் புரிஞ்சுப்பான்னு சொல்லிட்டு சரி நாங்கள் கிளம்புறோம் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. ராஜி என்கிட்ட பேசுகிறா. ராஜி மூலியமாகவே நான் எப்படியாவது அரசியோட மனசை மாற்றணும், அது நடக்கும், கண்டிப்பாக நடந்தே ஆகும். இந்த ரெண்டு குடும்பத்தை ஒன்று சேர்க்கணுன்னா அரசி எனக்கு மனைவியாக வந்தால் மட்டும்தான் இது எல்லாமே நடக்கும். என் அப்பத்தான் என்கிட்ட வாயை திறந்து அவங்க பிறந்த நாள் பரிசா இந்த குடும்பம் ஒன்று சேர்றதை தான் அவங்களுடைய கனவை அவங்க சொல்லியிருக்காங்க, அதை நான் நிறைவேற்றி காட்டியே ஆகணும்னு சொல்லிட்டு இப்போ குமாரன் நினைக்கிறாங்க. குமாரன் நினைக்கிறது நடக்குமா? அரசி குமார கல்யாணத்தை ராஜி நடத்தி வைப்பாங்களா இல்லையாங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.